வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல ஏழாவது வண்டிங்க. ஷாப் வீடியோ போட்டு மான்சா போட்டது சோல்ட் ஆயிடுச்சு. ஏழாவது வண்டி கொடுக்குறேன். திருவண்ணாமலை பக்கத்துல திருக்கோயில் கிட்ட இருந்து வராரு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான், மூணு வருஷமா ஃபாலோ பண்றது தான். வண்டி எடுத்துட்டாரு. மொத்தம் ஏழு வண்டி முடிஞ்சிருச்சுங்க. ஆறு வண்டி அட்வான்ஸ்ல இருக்கு, ஒன்னு ஒண்ணா டெலிவரி ஆக போகுது. இது ஏழாவது வண்டி கொடுக்குறேன். இன்னொன்னு நம்மள்ட்ட ஸ்கார்பியோ ஒன்று வந்திருக்கு அப்டேட்ல நியூவா ஏர்போர்ட் இருக்கும் போது அந்த சென்னையில. அப்புறமா காலையில தாங்க எர்டிகா வந்துச்சு. சொல்லியிருந்தால வீடியோல ஒரு எர்டிகா லேட்டஸ்ட் டைப் வருதுன்னு. எர்டிகா அவனு வீடியோல வந்துச்சு. லோ பட்ஜெட் வாங்கி தர ரெண்டுமே. இந்த புக் கொடுக்குறேன், அவனை கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. பேசுங்க.
நாங்கள் எதிர்பார்த்து வந்ததை விட இங்கே தரமாக அமைஞ்சிச்சு. பிடிச்ச மாதிரி காரும் கிடச்சிச்சு. அதுக்கேற்ற பட்ஜெட்லேயும் நல்ல காராக வந்து அமைஞ்சிச்சு. ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரிப்பா, ரொம்ப நன்றி.
மிக்க மகிழ்ச்சி.
ஏசி இன்ஜின்லாம் எப்படி பாருங்க, நல்லா இருக்கா எல்லாமே?
திருப்தியாக வரும். நல்ல கண்டிஷன் நல்லா.
சரிப்பா, நல்லபடியா ஆச்சுங்க.
ம் திருவண்ணாமலையிலேருந்து திருக்கோவிலூர் சென்டர் வெறையூர்.
எங்க இருந்து வந்தேன்னு சொல்லிடுங்க.
திருவண்ணாமலையிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு.
சரிப்பா, நல்லபடியா ஆச்சுங்க, பொறுப்பாச்சு.
சரிங்க, மிக்க மகிழ்ச்சிண்ணா.
நன்றி. ஆ நன்றிப்பா.
ம்.
ஆ. இருக்கிற பொருளை வேற மாதிரி கொடுப்பாங்க. எர்டிகா ஒன்று அப்டேட்ல வந்துச்சு. சூப்பரா இருக்குங்க வண்டி, தெரியுதுங்களா? வண்டியே வேற லெவல்ல இருக்கு. சீட்ல இருந்து டச் ஸ்கிரீன்ல இருந்து எல்லாமே வந்துட்டு கிரே கலருங்க, எலிஃபென்ட் கிரே கலர் வண்டி. பக்கா பக்காவா இருக்கு வண்டி, சுத்தமா இருக்குங்க. உள்ள பாருங்க, பக்கா கண்டிஷன், ஏசிலாம் வேற லெவலு. ரெண்டே ஓனர் தான் வண்டி, தெளிவா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, சுத்தமா இருந்தா தான் நம்ம கொடுப்போம், சுத்தம்லாம் கொடுக்க மாட்டோம். மாருதி எர்டிகா அப்படியே வீடியோ ஷாப் வீடியோ பிடிக்கிறேன், அதுல பாருங்க. வீடியோ பிடிச்சி போடுவோம். இப்போதைக்கு வண்டி இருக்குன்னு காமிச்சிடறேன். இன்னைக்கு தான் வந்திருக்கு, காலைல தான் வண்டி வந்துச்சு, நீட்டா இருக்கு. அதை அப்டேட் பண்ணணும்னா உங்களுக்கு காமிக்கிறேன். சுத்தமா இருக்கு வண்டி, நிக்காது. எர்டிகா வந்தா நிக்காதுங்க. இந்த நாற்பத்தி ஒன்பது வண்டியில மூணு வண்டி எர்டிகாவே சோல்ட் ஆயிருக்கும். எர்டிகா வேற லெவல்ல இருக்கு, அப்டேட்ல இருக்கு நம்மள்ட்ட. இப்போதைக்கு வந்து டாப் மாடலா A C power steering power window central lock எல்லாமே. டீசல் வண்டி, சாதா இன்ஜின் தாங்க, சென்சார் இன்ஜின்லாம் கிடையாது. ஸ்விஃப்ட் வர அதே இன்ஜின் தான், அதே இன்ஜின் தான் வண்டி வந்திருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட ஸ்கார்பியோ வேற வேற மாதிரி இருக்கு. இதுவும் சரியா இருக்குங்க. டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், பக்கா கண்டிஷனுக்கு ஒரு தெளிவான வண்டி பாருங்க. மகேந்திரா ஸ்கார்பியோ இதுவும் அப்டேட்ல இருக்கு. மாருதி எர்டிகா இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா ஒண்ணு ஏழு வண்டி கொடுத்துட்டேன். நம்மள்ட்ட இருக்குது பாருங்க. ஃப்ரூட்டிக் வர்ணா இருக்கு, விஸ்டா இருக்கு, நிசான் சனி இருக்கு, வென்டோ இருக்கு, வேகனாரு, சாண்ட்ரோ, இனோவா. இனோவா வேற லெவல்ல இருக்கு நம்மள்ட்ட இனோவா. மத்ததெல்லாம் கொடுத்துட்டேன், அந்த பக்கம் நிக்கிற வண்டி எல்லாம் கொடுத்துட்டேன். ஏழு வண்டிக்கு வியாபாரம் ஆயிடுச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஸ்கார்பியோ, ஒயிட் கலர் ஸ்கார்பியோ இருக்கு, பிளாக் இருக்கு, பிளாக் அண்ட் ஒயிட் ரெண்டு வண்டி இருக்கு ஸ்கார்பியோல. வாங்க, எது பிடிச்சாலும் எடுத்துங்க. பக்காக நீங்க டயரை பாருங்க, வண்டி டயர் அலாய் வீல் பாருங்க எப்படி இருக்குன்னு. கொடுக்குற பொருள் எப்படி கொடுக்கணும், வேற வேற மாதிரி கொடுப்பேன். நேர்ல வந்து பாருங்க, ரெண்டு வண்டியும் டாப்பா இருக்கு. இந்த ஸ்கார்பியோல உள்ள பாத்தீங்கன்னா டச் ஸ்கிரீன் எல்லாமே வந்துரும். சுத்தமான வண்டி தாங்க கொடுக்குறேன் நான், சுத்தம்லாம் கொடுக்க மாட்டேன். லோ பட்ஜெட்டுங்க, மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேங்க இந்த வண்டி. இதை வந்து மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன். நேர்ல வந்து பாருங்க. எர்டிகாவும் டீடைல் வரல, வந்துடும். எர்டிகாவும் அப்டேட் பண்றேன். இன்னைக்கு முடிஞ்சா இன்னைக்கு வீடியோ பிடிச்சி போடுறேன். நல்லா இருக்கு எர்டிகா, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு தெளிவான வண்டி, கொடுக்குற பொருளை சுத்தமா விடுவாங்க, எல்லாம் நம்ம தரமாட்டோங்க.
இந்த எர்டிகா வேற லெவல்ல இருக்கு. நியூ டைப் எர்டிகா. ஆனா சென்சார் இல்லாத இன்ஜின். மத்தெல்லாம் சென்சார் கொடுப்பாங்க, அதெல்லாம் செலவு அதிகமா இருக்கும். ஹைபிரிட் இல்லைங்க, சாதா தான் நான் கொடுப்பேன். சாதா இன்ஜின் தான் ஃபேமஸ். இதுல நான் மைலேஜ் இருபத்தி ரெண்டு கொடுக்கும். நல்லா இருக்கு. இன்ஜின் ஐசே இல்லை. நேரில் வந்து பாருங்க, பக்கா கண்டிஷன் இருக்கு. பா சேஸ் நம்ம செக் பண்ணிட்டீங்களா? தெளிவா இருக்கா? சரிப்பா, கரெக்டா கொடுத்தா நல்லா கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க கூடாதுங்க. நேரில் வாங்க, வேற வேற மாதிரி வண்டிங்களா நிறைய இருக்கு, எல்லாமே பார்த்துட்டு வாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. இங்க இருக்கிற பொருள்லாம் சுத்தமா இருந்தாங்க நம்ம வியாபாரம் பண்ணுவோம். சுத்தம்லாம் எந்த வண்டியும் கொடுக்க மாட்டாங்க. பொருளை சுத்தமா வரணுங்க. அது டெலிவரி ஆகுது. ஏழு வண்டி வியாபாரம் பண்ணிட்டாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வீடியோ போட்டேன். வியாபாரம் ஆயினே இருக்கும் நம்மள்ட்ட எப்பவுமே. சரிப்பா, போயிட்டாங்க, நல்லபடியா போயிட்டாங்க. அது திருக்கோயில் போது கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்குறாங்க, நல்லா எடுத்துன்னு போறாங்க. சுத்தமான வண்டி கொடுத்துடணும். என்ன பொறுத்தவரைக்கும் அப்படிதான் கொடுப்பேன். என்ன கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணினே இருக்கீங்க, நானும் செக் பண்றேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னை நம்பி கமெண்ட் பண்ணி வந்து எடுங்க நல்ல பொருள். இந்த எர்டிகாவை மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரா வந்திருக்கு, சரியா இருக்குங்க, பார்க்கவே நல்லா இருக்கு. நேர்ல வாங்க. இந்த ஸ்கார்பியும் சரியா இருக்கு. எந்த வண்டி இருந்தாலும் வாங்க, நேர்ல வந்து பாருங்க. ஓகேனா அட்வான்ஸ் கட்டிட்டு நாலு நாள் அஞ்சு நாள் பத்து நாள் பொத்து கூட எடுத்துங்க. கொடுத்தா நல்லா பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.